கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் மூன்றாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆண்டவருடைய வசனத்தை நாங்கள் கவனிப்போம். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டிலே நாங்கள் பார்க்கிறோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளிலே நாங்கள் கவனிக்கின்ற காரியம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பூமியிலே இருக்கிற எல்லா மனிதர்களுமே பலவிதமான சுமைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பலவிதமான வேதனைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேதனைகளும் துன்பங்களும் பாரங்களும் வேறுபடுகின்றன. கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஊழியக்காரனாய், தேவனுடைய ஊழியக்காரராய் இருந்தாலும் சரி, சாதாரணமான விசுவாசியாயோ அவவிசுவாசியாயோ எப்படி இருந்தாலும் பாரம் சுமக்கிறவர்களாகவே பொதுவாக இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே வரும் பொழுது அந்த சுமை, அந்த பாரத்தை அவர் எடுத்து போடுகிறார். இளைப்பாறுதலை அவர் தருகிறதை நாங்கள் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அது உண்மைதான். நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான பாரம், சொல்ல முடியாத வேதனைகள், பயம், கலக்கம், கண்ணீர், மாற்ற முடியாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற வியாதி எதுவும் எங்களை கலங்கடிக்கலாம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட இருக்கிறவர்களுக்கு அது ஒரு பாரமாக தெரியாது. காரணம், அவர் அந்த ஆறுதலை தருவார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இயேசுவை அறியாமல் யாராவது இருப்பீர்களா இருந்தால் இயேசுவிடத்திலே அந்த இளைப்பாறுதலை, அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறியாதிருந்தால், இன்றைக்கு நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே செல்வதை குறித்து, வருவதை குறித்து தீர்மானம் எடுங்கள். அவர் உங்களை நேசிக்கிறார். உண்மையான இளைப்பாறுதலை தருவார். மெய்யான சமாதானத்தை தருவார். உங்களுடைய அந்த நுகத்திலே இருந்து அவர் விடுதலை தருவார். அந்த அடிமைத்தனம் இன்றைக்கு ஒழிந்து போகும் பிரியமானவர்களே.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே ஏராளமான காரியங்களை செய்து வருகிறதை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவிடத்திலே நீங்கள் ஒப்பு கொடுக்க நினைக்கும் பொழுது உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய கவலைகள், உங்களுடைய வேதனைகளில் இருந்து ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் வேதனைகளோடு, துன்பங்களோடு, தீராத வியாதிகளோடு, போராட்டங்களோ போராட்டங்களோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபம் பண்ணுகிறோம். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வரும் பொழுது பாவங்கள் நீங்களற கழுவப்படுகிறார்கள், சாபங்கள் முறிக்கப்பட்டு விடுதலை அடைய விடுதலை அடைகிறார்கள். இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு மிகுந்த சமாதானத்தை அவர்கள் அடைவார்கள். இன்றைக்கு அப்படி விரும்புகிற பிள்ளைகள், அப்படி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஒரு உண்மையான இளைப்பாறுதலை, சமாதானத்தை பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை, Jeh Mission என்கின்ற சேர்ச்சை, தேவாலயத்தை நாங்கள் நடத்தி வருகின்றோம். எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் ஜெபம் பண்ணிக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.